Hi viewers, welcome to Om Sai Real Estate. நாங்கள் ஓம் சாய் ரமேஷ் பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்க வந்திருக்க தென்னந்தோப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா பதினைந்து ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ். வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான வாட்டர் சோர்ஸ் காமிச்சிட்டு தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம இடத்த ஆரம்பிச்சிருக்கிறோம். குளம் மாதிரி இருக்கக்கூடிய அழகான தனி கிணறு, தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு மொத்தமாக உங்களுக்கு வந்து பதினஞ்சு ஏக்கருமே தென்னந்தோப்பாக தான் வச்சுருக்காங்க. பதினஞ்சு ஏக்கர் வந்து எந்த ஏரியாவில் லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்க்குறப்போ ஆனைமலை ஏரியா, பொள்ளாச்சி அடுத்து அம்பராம்பாளையம் தாண்டி வந்தீங்கன்னா ஆனைமலை, ஆனைமலை லொக்கேஷன் அமைஞ்சிருக்கிற ஒரு சூப்பரான பதினஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க வந்திருக்கோங்க. இந்த தென்னந்தோப்பை நம்ம பொறுத்தளவுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரோடு ஃபேஸ், தார் ரோடு ஃபேஸ் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு ஏக்கருக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஃபுல்லாக உங்களுக்கு லேண்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கொயர் டைப்பில் தான் வருங்க. ரோடு ஃபேஸ் ரொம்பவே சூப்பராக இருக்குது. வாஸ்துப்படி வந்து பார்த்துட்டிங்கன்னா நல்லா வடக்கு கிழக்கு சரிவு காடாக வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்மளுக்கு தோப்பு அமைஞ்சிருக்குதுங்க. தோப்புக்கு மரங்கள், அதாவது தென்னந்தோப்பில் வந்து மரங்கள் வந்து எல்லாமே டிஜே மரங்கள் வச்சுருக்கிறாங்க. நாட்டு மரங்கள் கிடையாதுங்க, டிஜே மரம். எதுக்கு டிஜே மரம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இளநீருக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ தேங்காயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கோகனட்டில் லாபம் அப்படிங்கிறது கிடையாது. ரெண்டாவது வந்து அமௌண்ட் பெருசாகவும் அது சேல் ஆகாது. பட் இளநீர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா நல்ல மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் நல்லா பண்ணணும், தெளிவாக மெயின்டெனன்ஸ் பண்ணணும் அப்படின்னா நல்ல இளநீர் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து ரொம்ப சுத்தமாக வச்சுருக்காங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்குறப்பே தெரியுது. பதினஞ்சு ஏக்கருக்குமே வந்து பார்த்துட்டிங்கன்னா எந்த ஏரியாவில் சுற்றி பார்த்தீங்கன்னாலும் கண்ணாடி மாதிரி இருக்குங்க. அது போக பிஏபி பாசனம் அவைலபிளாக இருக்குது. வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். வரும்பொழுது உங்களுக்கு வீடியோவில் வந்து வரும்பொழுது சொல்லிடுறேன். ரோடு பேஸ் அதே மாதிரி தார் ரோடு பேஸ்லேருந்து காட்டுக்குள்ளே போய்க்கலாம். பாதுகாப்பான ஏரியாலாம் அமைஞ்சிருக்குது உங்களுக்கு. தண்ணி சோர்ஸ் தான் மெயினாக நம்ம பார்க்கணும். ஏன்னா பதினஞ்சு ஏக்கருமே தென்னந்தோப்பாக இருக்குதுங்க. பதினஞ்சு ஏக்கரில் எங்கேயுமே கேப் இல்லை. லேண்டில் வந்து என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு பார்க்குறப்போ தென்னந்தோப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் தென்னை மரங்கள் இருக்குது. தனி கிணறு இருக்குது. நல்ல கிணற்றுல வந்து மேலால் தண்ணி, வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் சோர்ஸை காமிச்சிட்டு. ஏன்னா பதினஞ்சு ஏக்கர் அப்படின்னா தண்ணி சோர்ஸ் எல்லாம் வந்து இரநூறு பர்சன்டேஜ் பார்க்காம வாங்க முடியாதுங்க. இந்த ஏரியா பொறுத்தளவுக்கு தண்ணீர் எப்பவுமே வற்றாத ஜீவநதி தான். நல்ல சூப்பரான ஏரியா. வாட்டர் சோர்ஸ் எப்பவுமே பிரச்சனை வராது. அதே மாதிரி மீறி உங்களுக்கு வந்து உங்களுக்கு தண்ணி சோர்ஸ் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் பார்த்துக்கோங்க. பிஏபி பரம்பிக்குளம் வாய்க்கால் வந்து டேரெக்டாக வந்து உங்களுக்கு கனெக்ட் ஆகி வர்ற மாதிரி பிஏபி பாசனத்தில் வந்து உங்களுக்கு பரம்பிக்குளம் டேம்லேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வந்து கணுவாயிலேருந்து நேரடியாக வருதுங்க. ஸோ இந்த கனாலேருந்து உங்களுக்கு டேரெக்டாக வர்றதுங்காட்டி உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா வருஷத்துக்கு ரெண்டு தடவை வரும். உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை தண்ணீர் வராதுங்க. ஆறு மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்த்துட்டிங்கன்னா தண்ணீர் உங்களுக்கு வரப்படும். அதே மாதிரி வருஷத்துக்கு ரெண்டு தண்ணீர் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ உங்களுக்கு இங்கே இடத்துல தண்ணீர் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு சான்ஸே கிடையாது. இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் ரொம்ப ரொம்ப சொல்லிகிட்டே இருக்கேன்னா இன்னொரு ரீசன் என்னென்னு கேட்டிங்கன்னா பதினஞ்சு ஏக்கருங்க. நம்ம வந்து ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் வாங்கலை, அஞ்சு ஏக்கர் வாங்கலை, போலின்னு இன்னொரு போரை போட்டு பார்த்துக்கலான்ட்டு பதினஞ்சு ஏக்கருக்கு தண்ணி சோர்ஸ் ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. ஆனால் பதினஞ்சு ஏக்கர்னு தான் பேருங்க. பதினஞ்சு ஏக்கருக்கு ஒரே ஒரு தனி கிணறு, ரெண்டு போர் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது தோப்புக்குள்ளே. அதிகமாக போரும் போடலை. பதினஞ்சு ஏக்கருக்கு உண்டான கிணறு வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது, நல்லா மிகப்பெரிய எழுபது அடி ஆழமுள்ள மிகப்பெரிய கிணறுங்க. ஸோ தண்ணி சோர்ஸ் ரொம்பவே நல்லா இருக்குது. அதே மாதிரி டிஜே மரங்கள்.
கிணத்துலேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா சொட்டு நீர் பாசனம் மூலமாக எல்லா மரங்களுக்கும் ஈவனாக தண்ணீர் பாஞ்சிக்குது. மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா பண்ணிகிட்ருக்காங்க. மெயின்டைன் பண்ணுறதுக்கு லேபர் குவார்ட்டர்ஸும் வந்து பார்த்துட்டிங்கன்னா இருக்குதுங்க. ஒரு வீடு, தென்னந்தோப்பு, கிணறு சர்வீஸு ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. உங்களுக்கு எல்லாமே அடக்கமாக வந்துடுது. எல்லா டீட்டெயில்ஸும் மேக்ஸிமம் கொடுத்தாச்சு. ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கூட நீங்கள் கால் பண்ணி நம்ம ஹோம் சேல்ஸில் கால் பண்ணி ஸ்க்ரீனில் நம்ம நம்பர் தெரியுது, Contact பண்ணி நீங்கள் கேட்டுக்கலாம். இதே மாதிரி அதிகப்படியான நல்ல நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் நீங்கள் பார்த்து வாங்குறதுக்கு ஐடியா பண்ணிங்கன்னா நம்ம ஹோம் சேல்ஸ் யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.